കൊല്ലമാക്കണ്ടെ ഞങ്ങൾക്ക് മാന്യമായിട്ട് ഞങ്ങൾക്ക് മാന്യോട് வேண்டாம் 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 ஆறுப்படின்னு பாவப்பட்டும் அங்கோட்டும் இங்கோட்டும் கேரளா சேவ கொடுத்தோம் அல்ல இது அல்ல இவ்வளவு எந்த நீங்க தான நான் ஓடிட்டே நாவரோ நீங்க நம்மங்கள அந்த பக்கம் போறாரு அந்த பாறைக்கு போறாரு ஒரு சாருனே வந்துறாரு சாருடையிலே தேவனுடையிலே நான் ஏழு சாய் ஊடிக்கே வர ஊயில போய் ஏளம் சம்பவமே இருக்குறாரு சாரு சாருல ஏடிக்கிறேன் நான் சாரு சாருல ஏடிக்கிறேன் சாதி காரங்களிலே ஆ இது என்னங்க சாருல வேற நிக்குது நம்மள மாத்தமா இருக்காரு சாரு தென்ன இல்ல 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 உத்தோதர கொண்டு ஜெயிச்சங்கள அறிவிக்காமையிரோ நீங்க புடி ஊடுங்கோ போய்ங்களா பிரதர் ഉത്തരവാദപ്പെട്ടവരാണ് അവർ ബിജെപിട്ടില്ല അങ്ങോട്ട് ഇങ്ങോട്ട് പേടിപ്പിക്കണ്ട അതൊക്കെ വെറുതെയാണ്

എന്നെ നീന്തു സ്നേഹത്തോടെ സാറേ എന്നെ സ്നേഹത്തോടെ സാറേ ഇത്രയും പേര് അജൻ സാറേ ഇത്രയും നേരം സാറേ പാവപ്പെട്ടവരെ കൊല്ലം നോക്കിയിട്ട് കൂട്ടിക്കുന്നു അല്ലാരോട് പാവപ്പെട്ട കുട്ടികളെ പാവപ്പെട്ട കൊടുക്കാൻ നിങ്ങൾ നിങ്ങൾ ഉദ്ദേശം നിങ്ങൾ ഉദ്ദേശം പഠിപ്പിക്കാം ആദ്യം ஷோம் வேண்டாம் ஷோ சார் ஷோ வேண்ட சார் சார் வேற பிரதமர் வேற சாரு